கோவையில் 4 நாட்கள் நடைபெறும் திருமண வைர நகைகள் மற்றும் விற்பனை கண்காட்சி. தனிஷ்க் ஜுவல்லரி சார்பில் பிரத்யேக கண்காட்சி. இந்தியாவின் மிகப்பெரிய நகை விற்பனை பிராண்டாக முன்னணி வகிக்கும் தனிஷ்க் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் இதுவரையில் இல்லாத வகையில் ஒரு பிரத்யேக திருமண வைர கண்காட்சி மற்றும் மாபெரும் விற்பனைக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த கண்காட்சியானது ஜனவரி 9 முதல் ஜனவரி 12 வரை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள welcome ITC ஹோட்டலில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் தனிஷ்க் தனது வைர நகைகளின் மதிப்பில் 20% வரை தள்ளுபடி சலுகையையும் வழங்குகிறது. இந்த கண்காட்சியில் காதணிகள், வளையல்கள், நெக்லஸ்கள், ஒட்டியாணம், மோதிரங்கள் மற்றும் பலவற்றை கொண்ட 2000த்திற்கும் மேற்பட்ட வடிவமைப்புகளின் கலெக்ஷன்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ரூபாய் 30,000 விலையில் தொடங்கி ரூபாய் 1 கோடி வரையிலான நகைகள் இங்கு இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த கண்காட்சியில் வாடிக்கையாளர்கள் தங்கள் பழைய வைர நகைகளையும் மாற்றிக்கொள்ளலாம். தனிஷ்க் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் சர்க்கிள் வணிக தலைவர் நரசிம்மன், தனிஷ்க் தமிழ்நாடு சர்க்கிள் வணிக மேலாளர் சந்திரசேகர் ஆகியோருடன் தனிஷ்க் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் கிளஸ்டர் மேலாளர் சந்தோஷ் மற்றும் தனிஷ்க் கோவையின் பகுதி வணிக மேலாளர்கள் வினீத் மற்றும் சிவரஞ்சனி ஆகியோர் முன்னிலையில் கண்காட்சி தொடங்கி வைக்கப்பட்டது.
கம்ப்ளீட்டாக natural diamond exhibition and sale, அதான் ஈவெண்ட்டு. ஸோ இது வந்து 4 டேஸ் ஈவெண்ட் ஆக்சுவலாக. ஸோ இன்றைக்கி நைன்த் ஜான்வரியில் ஸ்டார்ட் ஆகி 12th January வரைக்கும் 4 டேஸ் ஈவெண்ட் பிளான் பண்ணியிருக்கோம். Morning 10 AM to evening 8 PM வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா huge range of diamond jewellery வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து கஸ்டமர்ஸ் பார்த்து பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. In case old gold exchange பண்ணி அவங்க நியூ டைமண்ட் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் அந்த ஆப்ஷனும் அவைல் பண்ணிக்கலாம் கஸ்டமர்ஸு. ஸோ அது இல்லாமல் டைமண்டில் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸும் இருக்குது. So up to 20% வரைக்கும் நம்ம ஆஃபர்ஸும் டிஸ்கவுண்ட்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஆஃபர்ஸும் நம்ம அவைல் பண்ணிக்கலாம் கஸ்டமர்ஸு. அது இல்லாமல் சேவிங்ஸ் ஸ்கீம்ஸை ரெடீம் பண்ணுறனாலும் இல்லை ஸ்கீம்ஸ் ஜாயின் பண்ணுறதுனாலும், ஸோ எல்லா ஆப்ஷன்ஸும் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
மெயினாக இந்த எக்ஸ்போ வந்து எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரேஞ்ச் வந்து ஃபுல் ரேஞ்ச் நாங்கள் இங்கே வந்து காட்டியிருக்கோம். நாங்கள் நீங்கள் ஒரு நம்ம சப்போஸ் கிராஸ் கட் போனீங்கன்னா, இல்லை டிபி ரோட் போனீங்கன்னா, அந்த ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ரேஞ்ச் வந்து இவ்வளோ ரேஞ்ச் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ இங்கே ஃபுல் ரேஞ்ச் நாங்கள் வைக்கணும்னு சொல்லி தான் இந்த எக்ஸ்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 30,000லேருந்து, so earring, finger ring, necklace, bangle, ஹாரம், ஒட்டியானம், ஸோ திருமணத்துக்கு தேவையான நகையை டோட்டலாக இங்கே வந்து நீங்கள் ஒரே ஷாட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ கம்பேர் டு இப்போ மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னா, எஸ்பெஷலி ஃபார் கோயம்புத்தூரில், ஸோ வெட்டிங்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கோல்டு, ஐ மீன் கோல்டு மட்டும்தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் வந்து அதிகமாக வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, ஸோ டைமண்ட் வந்து ஃபுல் செட்ஸ் வந்து போடுறாங்க. முன்னாடி வந்து only for yellow gold, so antique, so அந்த மாதிரி கோல்டு போர்ஷன் மட்டும் தான் ஜாஸ்தி இருக்கும். பட் இந்த டைம் வந்து மக்களோட ட்ரெண்டு சேஞ்ச் ஆகி, ஸோ அதிகமாக டைமண்டில் வந்து வெட்டிங் ஜுவல்லரி வாங்கி ஜாஸ்தி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு கருத்தில் வச்சு தான், அது ஒரு மைண்டில் வச்சு தான் நாங்கள் வந்து இந்த எக்ஸ்போ பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸ்போவில் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வாடிக்கையாளர் கேட்டுக்கொண்டிருக்கோம்.